உலகம் போற்றும் உயர்ந்த தமிழின் திலகமாக திகழும் pudhuvai! உலகம் போற்றும் உயர்ந்த தமிழின் திலகமாக திகழும் pudhuvai! நான்கு திசையும் நற்றமிழ் மேன்மையை ஊன்றி வளர்க்கும் ஒப்பில் pudhuvai! நான்கு திசையும் நற்றமிழ் மேன்மையை ஊன்றி வளர்க்கும் ஒப்பில் pudhuvai! புலமை கோயில் பொதுமை வாயில் வளமை வாழ்வை வழங்கும் pudhuvai! ஆலை நலமும் சோலை வளமும் சாலை அழகும் சமைத்த pudhuvai! சந்தம் வண்ணம் சிந்து கவிகளை எந்த பொழுதும் இசைக்கும் pudhuvai! இலக்கணம் சூடி இலக்கியம் பாடி தலைமை பெற்று தழைக்கும் pudhuvai! குயில் போல் பாரதி கூவி களித்தே உயிர் போல் தமிழை ஓதிய pudhuvai! குயில் போல் பாரதி கூவி களித்தே உயிர் போல் தமிழை ஓதிய pudhuvai! பாட்டின் வேந்தன் bharathidasan மீட்டிய பாக்களால் மின்னும் pudhuvai! பாட்டின் வேந்தன் bharathidasan மீட்டிய பாக்களால் மின்னும் pudhuvai! சித்தர் பூமி முத்தர் பூமி, சித்தர் பூமி முத்தர் பூமி கத்தும் கடையாய் கமழும் pudhuvai! சீரிய முறையில் நேரிய பாதை பாரிசு நகரை பார்க்கும் ஜன்னல். சித்தர் பூமி முத்தர் பூமி கத்தும் கடலாய் கமழும் pudhuvai! சீரிய முறையில் நேரிய பாதை பாரிசு நகரை பார்க்கும் ஜன்னல். புண்ணிய புதுவையில் புலவன் யானும், புண்ணிய புதுவையில் புலவன் யானும் தன்னிகரில்லா தமிழை காக்க வந்து பிறந்தேன் சிந்தை மணக்க தந்து சிறந்தேன் தண்டமிழ் மரபை. புண்ணிய புதுவையில் புலவன் யானும் தன்னிகரில்லா தமிழை காக்க வந்து பிறந்தேன் சிந்தை மணக்க தந்து சிறந்தேன் தண்டமிழ் மரபை. இரண்டாம் பாரதிதாசனாய் என்னை இரண்டாம் பாரதிதாசனாய் என்னை திரண்ட அன்பால் செப்புவார் புலவோ. தனித்தமிழ் சாற்று தமிழ் இனம் போற்றல் கனித்தமிழ் நாட்டை காத்தல் கடனே. தனித்தமிழ் சாற்றை தமிழ் இனம் போற்றல் தனித்தமிழ் சாற்றை தமிழ் இனம் போற்றல் கனித்தமிழ் நாட்டை காத்தல் கடனே. உலகம் போற்றும் உயர்ந்த தமிழின் திலகமாக திகழும் pudhuvai. நான்கு திசையும் நற்றமிழ் மேன்மையை ஊன்றி வளர்க்கும் ஒப்பில் pudhuvai. ஊன்றி வளர்க்கும் ஒப்பில் pudhuvai. ஊன்றி வளர்க்கும் ஒப்பில் pudhuvai. Pudhuvai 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 pudhuvai.